Hi friends, welcome to Dharun Sunthar kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீடியோ கொஞ்சம் லேட்டாக வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து இன்றைக்கி அமாவாசை, அதனால் சாமி கும்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரரோட அண்ணனுக்கு வேறு இன்றைக்கி நினைவு நாள். அதனால் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி காலையில் அந்த சேனலில் லைவில் பார்த்துருப்பீங்க. ஒரே பிஸி, பூரா கூட்டி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி குப்பையெல்லாம் அள்ளி மஞ்சள் தண்ணி தெளித்து தொடச்சி விட்டு அலசி விட்டு சமைச்சு என் வீட்டுக்காரர் இன்றைக்கி எனக்கு ரொம்பவே உதவி செஞ்சார். இந்த உதவிங்கிறது நமக்கு யாரெல்லாம் செய்வா, இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வாழ்க்கையில் இந்த லெவலுக்கு யூடியூப்பில் இப்போ எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கலாம், ஆரம்பத்துலேருந்து எனக்கு ஒருத்தர் வந்திருப்பாங்கல்ல, அவங்க யார், எனக்கு எவ்வளோலாம் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Dharun Sunthar family. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து எனக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும்போதுலேருந்து ஒரு அக்கா வந்து எனக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. அப்போ நான் என்ன தான் சேட்டை செஞ்சாலும் ஒருத்தர் வீட்டில் எதையாவது வெ வெளியில் மெழுகுதிரி கொளுத்தி வச்சுருக்காங்க, களவாண்டுட்டு வந்துடுவோம், கல்லை தூக்கி எறிஞ்சிருவோம். சண்டைக்கு வந்தாங்கன்னா எங்களை காப்பாற்றுறதுக்குன்னு ஒரு கேங் இருக்கும்ல, அதில் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து என் கூட ஒரு அக்கா, பேர் வந்து முத்து மாரி. இவங்க எனக்கு என்னென்ன செஞ்சுருக்காங்கன்ட்டா அதை சொல்கிறதுக்கு நமக்கு வந்து சொல்ல முடியாது. சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அவ்வளோ இருக்கு எனக்காக செஞ்சுருக்காங்க. அதில் ஒரு ஒரு சிலதை நான் சொல்கிறேன். எங் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை வந்து எங்கள் ஊரில் உள்ள எல்லாரும் என்னைய கூப்பிட கும்பகோணம் வந்துட்டு என்னைய கூப்பிட்டு போயிட்டாங்க. எங்கே எங்கள் ஊருக்கு. இந்த ஸ்டோரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அது ஒரு ஒரு மாதத்துக்கு பின்னாடி இருக்கும். அது என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் உள்ளவங்களாலேயும் ஒரு சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை என்னால் ரொம்ப சமாளிக்க முடியல. கல்யாணம் முடிஞ்ச புதுசில் யாராக இருந்தாலும் ஒரு மன அழுத்தம் வரும்ல, அதில் நானும் பாதிக்கப்பட்டேன். மன அழுத்தம், புது இடம், யாருன்னு தெரியாதவங்க. எனக்கு இப்போ இருக்கிற தைரியம் அப்போ கிடையாது. இப்போ நான் இவ்வளோ பேசுகிறேன், இந்த ஒரு பேச்சு திறமையோ இப்போ உள்ள ஒரு பக்குவமோ எனக்கு அப்போ இருந்திருந்தா நான் அதை ஈஸியாக சால்வ் பண்ணியிருப்பேன். பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். வயசு இருபத்தி மூணு வயசு. நான் கிராமத்தில் பிறந்தாலும் வேறு, டவுனுக்கு வரவும் எனக்கு இங்கே உள்ள ஒரு சில பழக்க வழக்கங்கள் எனக்கு புரியலை. அதனால கொஞ்சம் எனக்கு பிரச்சனைகள் வந்துச்சு. கோச்சிக்கிட்டு கூட்டு போயிட்டாங்க என்னைய. எங்கள் ஊருக்கு கூட்டு போயிட்டாங்க, அருப்புக்கோட்டை பக்கத்தில் புதூர் கூட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா, இங்கேருந்து நான் போகிறேன். எனக்கு வந்து கரெக்டாக ஒரு நாற்பது நாள்னு வருது வ வச்சுக்கோங்க. அதாவது இது வந்து லேடிஸு சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் சொல்கிறேன். நம்ம மாதம் வரக்கூடிய பீரியடு அந்த கரெக்டாக அந்த ஒரு மாதம் முடிஞ்சு அந்த டேட்டுக்கு போகிறேன் ஊருக்கு. போய் ஒரு பத்து நாள் ஆனால் உடம்புல சில மாற்றங்கள் வரும்ல, அப்படி ஒரு சந்தேகத்தில் கன்சீவாக இருக்கமான்னு தருண் மூத்த பையனை கன்சீவானா கன்சீவாக இருக்கனான்ட்டு செக் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பயம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டு வேணாம் உறவு வேணான்னு என் வீட்டுக்கார்ட்டேருந்து பிரித்து கூட்டு போயிட்டாங்க எங்கள் ஊருக்கு. இனிமேல் என்ன ஆனாலும் சேரக்கூடாது அப்படின்ட்டு. போனால் அதை நாற்பது நாள் இருக்குது. செக் பண்ணுறதுக்கு ஒரு பயம். ஏன்னா அந்த கார்டு வாங்கணும், காசு வேணும். காசு நான் எங்கள் அம்மாக்கிட்ட கேட்கணும், எதுக்குன்னு கேட்கும்ல. அப்பயும் இந்த அக்கா எனக்கு உதவி செஞ்சிச்சு. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு வாட்டி கார்டு வாங்கி கொடுத்துச்சு. அது காசில் திருப்பி நான் காசு கொடுக்கவே இல்லை. பரவாயில்லடி விர்ரி விர்ரி அப்படின்ட்டு. எனக்கு நான் நான் துவண்டு போயிருக்கும் போதெல்லாம் அந்த அக்காட்ட தான் பேசுவேன். ஒருத்தர் வந்து நமக்கு சந்தோஷத்தில் நிறைய பேர் நம்ம தேட மாட்டோம். ஆனால் நம்ம கஷ்டத்தில் யாரை தேடுறோமோ அவங்க தான் உண்மையான உறவு. நான் என்ன கஷ்டம்னாலும் அந்த அக்காட்ட தான் சொல்லுவேன். எனக்கு அஞ்சு வயசுலேருந்து இன்னிய வரைக்கும் என் கூட ஃப்ரெண்டாக இருக்குது. அந்த அக்காவிட்ட வந்து இந்த மாதிரி சொன்னேன். அது வந்து நர்சிங் படிச்சிருக்கு அந்த அக்கா, முத்துமாரி அக்கா, எங்கள் ஊர் தான். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த கார்டு செக் பண்ணி பார்க்குற கார்டு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. மூணு வாட்டி. அவங்க நர்ஸுங்கிறதுனால மொதல் வாட்டி பார்க்கும்போது ஒரு கோடு டார்க்காக இன்னொரு கோடு லைட்டாக வந்துச்சு. அப்போ சொன்னாங்க, சங்கரி கன்ஃபார்ம் மாதிரி தான் தெரியுது, ஆனால் லைட்டாக தான் வருது, நம்ம ஒரு நாலஞ்சு நாள் கழித்து பார்ப்போம் அப்படின்ட்டு நாற்பத்தஞ்சு நாளில் பார்க்குறாங்க. நாற்பது நாளில் பார்த்தே லைட்டாக வந்துச்சு. நாற்பத்தஞ்சு நாளில் பார்த்தா கொஞ்சம் டார்க்காக வந்துருச்சு. அப்போ நான் யார்கிட்டையும் சொல்லலை, இந்த அக்காட்ட தான் மொதல் சொன்னேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு கூட தெரியாது. இந்த மாதிரி இங்கவும் சரின்ட்டு வீட்டில் சொல்லியாச்சு. சொன்னால் எங்கள் வீட்டில் யாருமே வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னாங்க. இந்த அக்கா எனக்கு வேணும் தான், ஏன்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய முத உசுறு, அது நமக்கு எவ்வளோ ஆசை எவ்வளோ கற்பனைகள் இருந்திருக்கும். முத்துமாரி அக்காவுமே எனக்கு அப்படிலாம் செய்யக்கூடாது, அது பாவம், நீ வச்சுக்கோ, அந்த குழந்த உனக்கு நல்லபடியாக ஆம்பளை பயலாக வரும், இது பிறந்தாலும் உனக்கு என்ன பிள்ளைனாலும் சரி, அது பிறந்த யோகத்துக்கு உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்னு கூட அந்த அக்கா சொல்லுச்சு. அதே மாதிரி இந்த இதில் எனக்கு உதவி செஞ்சுருக்கா. ரெண்டாவது குழந்தைய மாசமாக இருக்கும்போது தருணுக்கு அஞ்சு வயசு, எங்கள் ஊரில் ஆஸ்பத்திரியில் கூட நான் பெட்டில் வச்சுருந்தேன்ட்டு மார்ச்சரி பக்கத்தில் கூட நான் நைட்டில் போயிட்டு வந்தேன்ட்டு ஒரு வீடியோவில் சொன்னேன்னா, அப்போ எனக்கும் எங்கள் மூத்த அக்காவுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம். நான் வந்து அங்கேருந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு சரி நம்ம கும்பகோணம் கிளம்பிடுவோன்ட்டு நான் கிளம்பிட்டேன். அப்போ வந்து அந்த தெருவில் உள்ள யாருமே, எங்கள் சொந்தக்காரங்க முதற்கொண்டு அந்த தெருவில் உள்ள யாருமே வா எங்கள் வீட்டுக்கு வா நீ சாப்பிடு அப்படின்ட்டு என்னை கூப்பிடலை. கையில் அஞ்சு வயசு பிள்ளை, வயிற்றுல நிற மாதம், கையில் ரெண்டு பேக்கு, இதுகளோட நான் வந்து தெருவில் நிற்கிறேன். அப்போ என்னைய கூப்பிட்டு சோறு போட்டு பணம் கொடுத்து அனுப்பி விட்டது இந்த அக்கா. அந்த தெருவில் ஒருத்தர் கூட என்னை திரும்பி பார்க்கல. இப்போ நான் பேசுகிறது கூட அந்த அக்காவுக்கு பிடிக்காது, என்னை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு நான் பேச வேண்டிய சூழ்நிலை, அவங்கள பற்றி பேசியே ஆகணும். அது எதுக்குன்னு நான் கடைசியில் சொல்கிறேன்.
அந்த தெருவில் என்னை யாருமே என்னன்னு கேட்கல. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அக்கா என்னை கூப்பிட்டு எனக்கு வாழ்க்கையில் நம்பிக்கை கொடுத்த ஒரு ஆள். நான் எப்பெல்லாம் துவண்டு போகிறேனோ உன்னால் முடியும் முடியும் முடியும்னு என்னை தூக்கி விட்ட ஒரு ஆள். அப்போ வா அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்கு வான்னுச்சு ஃபோனில். சரின்ட்டு நான் போயிட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு போனால் அவங்க வீட்டில் வெஜிடபிள் சாதம் செஞ்சுருக்காங்க. தருணுக்கும் எனக்கும் தட்டில் வச்சு கொடுத்தாங்க. கண்ணீராக வந்துச்சு அந்த நேரத்தில். எங்கள் அம்மா ஞாபகம் வந்துச்சு எனக்கு. எங்கள் அம்மா இருந்திருந்தா என்னை அப்படி இந்த தெருவில் விட்டுருக்குமா சொல்லுங்கள். அப்போ வெஜிடபிள் சாதம் வச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு கையில் உன்கிட்ட காசு இருக்கான்னுச்சு. இருக்குக்கான்னு. இருந்தாலும் பரவாயில்லன்னு என் கையில் ஒரு இரநூறுவா கொடுத்து நீ வச்சுக்கோ. யாருங்க செய்வா அந்த காலத்தில்? அந்த தெருவில் இருந்தவங்க, தெரிஞ்சவங்க, நான் நான் பார்த்து என்னைய பார்த்து வளர்ந்தவங்க யாருமே என்னை திரும்பி பார்க்கல. எனக்கு அந்த டயத்தில் என்னை கூப்பிட்டு எனக்கு உதவி செஞ்சாங்க. இத்தனைக்கும் அவங்க எங்கள் சொந்தக்காரங்க கிடையாது. சொந்தங்கிறது என்ன? நம்ம ஜாதி, நம்ம உறவு, நம்ம ரத்த பந்தம் தான் சொந்தம்னு நினச்சிங்களா? நமக்கு யார் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு குடிக்க தண்ணி கொடுத்து பசிக்கு சாப்பாடு போட்டு நம்மளை பார்க்குறாங்களோ அவங்க தான் உண்மையான சொந்தம். எனக்கு அந்த அக்கா உதவுச்சு. அவங்க அப்பாவை என்னை கொண்டு போய் பஸ் ஏற்றி விடவாரு. பஸ் ஏற்றி விட்டு திரும்ப பஸ்ஸு ஏறினதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி விசாரித்து நான் ஊருக்கு போகிற வரைக்கும் விசாரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி எங்கள் அம்மா இறந்தது எங்கள் அக்கா ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் நான் ஊருக்கு வர்ற வரைக்கும் இந்த அக்கா எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா வயிற்றுல ஐம்பது நாள் மாசமாக இருக்கையில் எங்கள் அம்மா சாகையில். அப்போ என்னடி நல்லா இருக்கியா, பார்த்து வா, பத்திரமா வா, வாந்தி வருதா, சாப்பிட்டியா ஏதாவது, தம்பி உன்னை பார்த்துக்கிற சொல்லுன்னு ஊருக்கு வர்ற வரைக்கும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்துச்சு அந்த அக்கா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் யூடியூப்பில் சொல்லலாட்டி எப்படி சில விஷயங்கள் வந்து இப்போ எனக்கு கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாயிருச்சு. அதனால தான் அவங்கக்கிட்ட பேச எனக்கு நேரம் இல்லாமல் போயிருச்சு. இன்னொன்று, நான் பணம் வந்த விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சஸ்பென்ஸாக வீடியோ போடணும்னு நினச்சேன். அது என் மேலே எனக்கு ரொம்பவே வருத்தம். நான் அவங்கக்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன். அது எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அது இவங்க யூடியூப்பில் என்ன அந்த அக்கா உதவி செஞ்சாங்கன்னா, நான் சேனல் ஆரம்பித்த புதுசில் எனக்கு ஆறாவது சப்ஸ்கிரைபரோ ஏழாவது சப்ஸ்கிரைபரோ நினைக்கிறேன் முத்துமாரி அக்கா. அன்னையிலேருந்து எக்கா வியூஸ் குறைஞ்சி வச்சுக்கா, போகவே மாட்டிக்கான்னு, நூறு வந்துருமாக்கா, நூறு வந்துருமாக்கானா, ஏண்டி கவலைப்படுற, நூறு வந்துருமுடி அப்படின்னு. ஏக்கா ஐநூறு வந்துருமாக்கா, ஏ வந்துருமுடி, நூறு வந்துருச்சு ஐநூறு வராதா அப்படிங்கும். ஏக்கா ஐநூறு வந்துருச்சு, ஒரு ஆயிரம் எப்பக்கா வரும், வருமா வராதாக்கா, யூடியூப்பில் சம்பாரிச்சிருவேனாக்கா, ஏண்டி ஐநூறு வந்துட்டு ஆயிரம் வரமாட்டியா அப்படின்னே என்னை சொல்லி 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 கூப்பிட்டு வரும். என்ன கஷ்டம்னாலும் யூடியூப்பில் என்னை யாராவது வஞ்சாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சொன்ன நான் அந்த பணம் வந்த விஷயத்த நான் சொல்லலை. ஏன்னா சஸ்பென்ஸாக போடுவோன்னு போட்டேன். அப்புறம் வந்து எனக்கு இப்போ வேலை அது அதுக்கப்புறம் பேசியாச்சு, சொல்லிட்டேன். இருந்தாலும் அது எனக்கு மனசில் ஒரு உள்குத்தாவே இருந்துச்சு. ஐயோ நம்ம நேரிலே சொல்லியிருந்துருக்கணுமோ. ஏன்னா எல்லாத்தையுமே சொல்லுவேன்.
என்ன வந்தாலும் மானிட்டேஷன் ஆன உடனே சொன்னேன், ஏக்கா மானிட்டேஷன் ஆயிடுச்சுக்கான்னு. டாலர் வர ஆரம்பித்த உடனே சொன்னேன், ஏக்கா இவ்வளோ டாலர் வந்திருக்கு, இவ்வளோ டாலர் வந்துருச்சு, நூறு வரப்போகுதுக்கா அப்படின்னு. நூறு வந்தப்பையும் கூட சொன்னேன், ஏக்கா நூறு டாலர் வந்துருச்சுன்னு. ஆனால் அந்த சம்பளம் வந்ததை நான் அப்படியே மறந்துட்டேன். யூடியூப்பில் எனக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சது இந்த அக்கா. இப்போ வரைக்கும் என் கூட கான்டாக்டில் இருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் எதுக்காக அவங்கள பற்றி சொல்கிறேன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. என் வீடியோ பார்க்குற நம்ம இந்தியா மக்கள், இந்த நாட்டில் உள்ள மக்கள், எந்த மதத்தில் இருந்தவங்களாலும் சரி, நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் கடவுள்கிட்ட இவ்வளோ உதவி செஞ்சவங்க, ஆ அவங்க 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 ஃபோட்டோ கூட நான் போடலை, அவங்க ஒரு நல்ல உள்ளம், அவ்வளோதான் அப்படி நினச்சிக்கோங்களேன். ஒருத்தருக்கு உதவி செய்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லை, கடவுள் சோதிச்சுக்கிட்டே இருக்காருன்னா அவங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டேன். ஏன் சார்பா ஒரு இந்த வீடியோ ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் பார்க்குறீங்களா, நீங்கள் இந்த ஐயாயிரம் பேர் தயவு செஞ்சு அந்த அக்காவுக்காக அவங்க அவங்க உடம்பு சரியாகி மீண்டு வரணும்னு எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் அவங்களுக்காக தான் அவங்கள பற்றி பேசணும் தான் வந்தேன். இவ்வளோ உதவி செஞ்சவங்க அவங்களுக்கு உடம்பு இல்லைங்கும்போது கஷ்டமாக இருக்கும்ல. எனக்காக நீங்கள் அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த அக்காவுக்காக ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.